அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் ராவீ அவர்கள் எழுதிய பாட்டி தந்த பரிசு என்ற ஒரு சிறுகதையை காண இருக்கின்றோம். மாணிக்க சுவாமி பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன். இவன் மிகச்சிறந்த பேச்சாளர். இவன் வந்து எல்லா இடத்திலும் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு பரிசுகளை பெறுவான். இவன் ஒரு முறை கோவையிலே நான் ஒரு பேச்சு போட்டி நடக்கிறது. தமிழாசிரியர் சொல்லி சொல்லிவிட்டார், தம்பி நீ வந்து உடனே கோயம்புத்தூர் செல், நாளை சென்று அந்த கல்லூரிக்கு சென்று அங்கே பேச்சு போட்டியில் கலந்து கொள், திருக்குறள் சார்ந்த தலைப்பு ஏதாவது தருவார்கள், அந்த உடனடி தலைப்பு நீ பேச வேண்டும் என்று சொன்னார். உடனே அதற்கான பயணச்சீட்டுக்கான பணத்தையும் கொடுத்து விட்டார். மாணிக்க சுவாமி அடுத்த நாள் சேலத்திலிருந்து அவன் செல்ல வேண்டும் கோயம்புத்தூருக்கு. சேலம் பேருந்து நிலையத்தில் பஸ் ஏறுறான். பேருந்து ஏறி கொஞ்சம் தூரம் வருது, கொண்டலாம்பட்டி பைபாஸ் வரல வந்துடுது. அப்படி வந்தோன்னே ஒரு வயசான பாட்டி ஒரு ரெண்டு மூணு பேர் ஏறுறாங்க பஸ்ஸில். இன்னும் அந்த பாட்டிக்கு இடமே இல்லை நிற்கிறதுக்கு. உடனே அவங்க தடுமாறுறாங்க. உடனே நம்ம மாணிக்க சுவாமி பார்க்குறான், சரி நம்ம பாட்டிக்கு இடம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு, பாட்டி நீங்கள் எங்கே இறங்குறீங்க பாட்டி? தம்பி நான் வந்து ஈரோட்டில் இறங்குறேன் தம்பி. அப்புறம் சரி ஈரோடு வரணும் தானே, ஈரோட்டுக்கு மேலே நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி, சரி உட்காருங்க பாட்டி அப்படின்னு அந்த பாட்டி உட்காந்துக்குச்சு. இவன் ஒரு ஓரமாக நின்றுக்கிறான். அவன் கூட வந்தவங்களாம் பக்கத்தில் நிற்கிறாங்க. பேருந்து அப்படியே ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் சேலத்துலேருந்து ஈரோடு வந்து விடுகிறது. ஈரோட்டில் அந்த பாட்டி இறங்குது. சரி இறங்குனா நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க சுவாமி சிந்தனையில் இருக்கிறான். உடனே அந்த பாட்டி என்ன செய்யுதுன்னா, தன்னுடைய கூட வந்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள கூப்பிட்டு இந்தாப்பா இந்த இடத்துல உட்காந்துக்கா அப்படின்னு சொல்லி அவர்களை அமர வைத்து விட்டு இந்த பாட்டி கீழே இறங்கி போயிடுதுங்க. மாணிக்கசாமி அப்படியே நொந்தே போயிடுறான். என்னடா இது, திணை துணையாம் நன்றி செய்யணும் பனை துணையாக குளிர் பயன் தெரிவார்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சின்ன அளவு உதவி செஞ்சால் கூட பெருசாக நினைக்கணும்னு சொல்லியிருக்காரு. நான் சேலத்துலேருந்து இடம் கொடுத்துருக்குறேன், என்னுடைய இடத்த இறங்குறப்போ அந்த இடத்த எனக்கு கொடுக்கணும், அந்த ஒரு இது கூட தெரியாமல் போகிறாங்களே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்துடுறான். அப்போ இடமே இல்லை, எனக்கு விசேஷத்துனா எல்லா பேருந்துலேயும் கூட்டம். இப்போ அவங்க உட்காந்துக்கிறாங்க. மறுபடியும் கோயம்புத்தூர் அங்கேருந்து ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நின்றுக்கிட்டே போகிறோம். கால் கடுமையான வலி. உடனே கோயம்புத்தூர் போய் கல்லூரிக்கு போயிடுறான். அங்கே பேச்சு போட்டி தலைப்பு தலைப்பு வந்து செய் நன்றி அறிதல் தான் தலைப்பு வருது உனக்கு. செய் நன்றி அறிதல் பற்றி எல்லோரும் பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தரும் மகாபாரதம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இதை பற்றி எல்லாம் இலக்கியத்தை பாரதியார் கதையெல்லாம் போட்டு பிரமாதமாக மாணவர்கள் பேசுகின்றார்கள். மாணிக்க சுவாமி இந்த பஸ்ஸை அனுபவத்தை அப்படியே எடுத்து சுவையாக கூறுகின்றான். இப்படி செய்யாமல் செய்த உதவிக்கு வையகம் வானகம் ஆற்றல் அரிது என்று சொன்னார்கள். அப்போ நான் செய்யாமல் ஒரு உதவி செய்தேன், அவர்கள் எதுவுமே கேட்காமல். அப்போ அதற்கு ப பதிலாக எனக்கு கிடைத்தது, நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நின்றுட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னான் பாருங்க. அப்போது எல்லாரும் அப்படியே கை தட்டுறாங்க. ஏன்னா ப்ராக்டிக்கலாக உலக நடப்பை பற்றி பேசுகிறான்.
அப்புறம் பரிசு முடிவு அறிவிக்கப்படுகிறது. எல்லாம் ஆவலாக பார்க்குறாங்க, யாருக்கு பரிசு தர போகிறாங்கன்னு. உடனே அந்த போட்டி நடுவர் சொல்கிறாரு, எல்லாரும் இலக்கியத்தை பற்றியும் நடந்து முடிஞ்சதை பற்றியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது இலக்கியம் நமக்கு தேவைதான், இருந்தாலும் அது வந்து கற்பனை நிறைய பேர் நினச்சி விட்ருவாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் மாணிக்க சுவாமி என்ற மாணவன் தான் வாழ்க்கையில் நடந்த இயல்பான விஷயத்தை பேசி நம் அனைவருடைய கவனத்தையும் கவர்ந்தான். அதனால் அவன் வந்து அவனுக்கே முதல் பரிசு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொன்னார் பாருங்க. எல்லாம் கைதட்டுறாங்க. மாணிக்கசாமியை கூப்பிட்டு முதல் பரிசு கொடுத்துட்றாங்க. மாணிக்கசாமி பரிசுடன் மீண்டும் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து சேலத்துக்கு பஸ் ஏறுறான். அப்போ திருக்குறள் அந்த பஸ்ஸில் எழுதியிருந்தது, கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். ஒருவர் உனக்கு எவ்வளவு துன்பம் செய்தாலும் அவர் செய்த ஒரு நன்றி அனைத்து துன்பத்தையும் மறக்க வைத்து விடும் அப்படின்னு சொன்ன திருவள்ளுவர் திருக்குறள் போட்டிருந்தது. அதை பார்த்தோன்னே மாணிக்க சுவாமிக்கு திருவள்ளுவர் படமும் தெரிஞ்சது, பக்கத்துலேயே அந்த பாட்டியோட படமும் தெரிஞ்சதுங்க. ஏன்னா அந்த பாட்டியினால தான் இந்த பரிசு கிடைத்தது என்று கதையை முடிக்கின்றார் எழுத்தாளர் ராவீ அவர்கள். எப்படி எளிய மக்களுடைய இயல்பான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்கின்றார் பாருங்கள். நன்றி.